Welcome to Simply Mom Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு டெய்லி ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். என்னடா இது எடுத்தோடனே டைலரிங் மிஷினில் காமிக்கிறேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொண்ணுங்க வந்து வீட்டிலேருந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. Please subscribe our channel. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டு டைலரிங். டைலரிங்கில் வந்து நான் சொல்லி தான் தெரி தெரியணுங்கிறது இல்லை, நிறைய பேருக்கு வந்து இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இருக்கிறத விட இப்போ வந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறாங்க டைலரிங்கில். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆஃப்லைன் மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ ஆன்லைன் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வீட்டில் இருந்துகிட்டே நிறைய பொண்ணுங்க வந்து டைலரிங் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து அது ஒரு பிஸ்னஸாகவே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செகண்ட் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ். இப்போ வந்து நிறைய மாஸ்டர் கிளாஸஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக மாஸ்டர் கிளாஸஸ் இருக்குது. ஒன் டே கிளாஸ் இருக்குது, five day class, fifteen day கிளாஸுங்கிற அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஆஃப்லைன்லேயும் சரி, ஆன்லைன்லேயும் சரி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது வந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ ப்ரைடல்னால் ப்ரைடலுக்கு வந்து நம்ம எப்படி மேக்கப் பண்ணலாம், எப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தனியாக இப்போ வந்து மாஸ்டர் கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம கற்றுக்கலாம். இல்லைன்னா ஒரு பார்லர் ஒரு பார்லர் ஷாப் வச்சு ரன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக கற்றுக்கிட்டு அப்படி பார்லர் ஷாப்பும் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஷியன் கோர்ஸ்லேயே வந்து நிறைய செப்ரேட்டாக பிரித்து தனித்தனியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு கூட நம்ம அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, இப்போ டைலரிங்னா டைலரிங் மட்டும் கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஸோ அது ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் வந்து நம்ம அட்வான்ஸாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரன் பண்ணோன்னா ஓரளவுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு டைலரிங் ஷாப் வந்து ரன் பண்ணுறீங்கன்னா, இதில் வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணலான்னா, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆரி ஒர்க் போட்டு தரப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு கட் அவுட் வச்சுருப்பீங்க இல்லையா, டைலரிங் ஷாப்னு. ஸோ அதில் வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் போட தெரியலனாலுமே பரவாயில்ல, பக்கத்தில் யாராவது ஆரி ஒர்க் போடுறவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி பாருங்கள். பண்ணி அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் வேணுமோ ப்ளஸ் ஸ்டிச்சிங் சார்ஜும் ஆட் பண்ணி நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியும் வந்து ரன் பண்ணலாம். அப்புறம் வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம். யூடியூப்பில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது. அதில் வந்து எது வந்து நம்மளுக்கு வருமோ அந்த கண்டென்ட்டை வந்து சூஸ் பண்ணி அந்த சே அந்த ரிலேட்டடான சேனல்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணலாம். இப்போ வந்து மொபைல்லே வந்து சேனல்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். நமக்கு வந்து என்ன தெரியுமோ அதை வந்து அது ரிலேட்டடாக வந்து போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விலாக் சேனல்ஸ் போடலாம், என்டர்டைன்மெண்ட், காமெடி, அப்புறம் மணி சேவிங் டிப்ஸ்னு நிறைய வெரைட்டி ஆஃப் சேனல்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன வருமோ அந்த சே அதை வந்து நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம். ஸோ அது மூலிமா வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ உடனே எல்லாம் ஏர்ன் பண்ண முடியாது. நம்ம சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகணும், சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக யூடியூப்குள்ளே வந்துட்டிங்கன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ பொறுமையாக இருந்தோன்னா வந்து யூடியூப்லேயும் நல்ல இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம நல்ல கண்டென்ட்டை வந்து சூஸ் பண்ணி நல்ல வீடியோவாக குவாலி குவாலிட்டியான வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படி போஸ்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படி பண்ணிகிட்டே இருந்தோன்னா வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகுவாங்க. ஸோ அதன் மூலிமா வந்து நம்மளுக்கு மானிட்டைஸ் ஆகும். மானிட்டைஸ் ஆச்சுன்னா ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது ஒரு சாய்ஸாக வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்னா யூடியூப் மட்டும் இல்லை, யூடியூப்பில் போடுற வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாலேயும் வந்து போடலாம். ஸோ அதன் மூலியமாகவும் வந்து ஏர்ன் பண்ணலாம். அதுலேருந்து கூட நம்மளுக்கு யூடியூப்க்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வரலாம். ஸோ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாலேயும் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ எல்லாம் மோஸ்ட்லி இன்ஸ்டாவில் தான் இருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம வீடியோஸ் வந்து ரீல்ஸாக போடும்போது அதை பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா அதை பார்த்துட்டு நம்ம சேனலுக்குள்ளே வந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டென்ட் வந்து இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆடியன்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து வர சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோர்த் ஒன் வந்து சேல்ஸ். சேல்ஸ்னால் வந்து நம்ம வெளியில் போய் தான் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம ப்ராடக்டை வாங்கி வீட்டில் இருந்தே செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாரீ, சுடிதார், சுடிதார் மெட்டீரியல், அப்புறம் கிட்ஸ் ரிலேட்டடான ட்ரெஸ்ஸு, டாய்ஸு, இந்த மாதிரி எந்த எதில் வந்து நல்ல சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி ஸோ அந்த ப்ராடக்டை வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். சாரீனா வந்து வீட்டில் இருக்க அக்கம் பக்கம் இருக்கவங்கிட்டலாம் நம்ம சொன்னோன்னா வந்து பார்ப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. இதுவே வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து சேல்ஸ் பண்ணுறோன்னா வந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கோங்க. சாரீனா சாரீ, சுடிதார்னா சுடிதார், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. சாரீனா சாரியில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நியூ வெரைட்டி தான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. புது டிசைன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் புது டிசைன்ஸாக வந்து கொண்டு வந்தீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். அதுக்கு வந்து இன்ஸ்டாவில் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இன்ஸ்டாவில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நம்ம என்ன சாரீ சேல்ஸ் பண்ணுறோன்னா சாரீஸ்க்கு வந்து நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி போ ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும். ரீச் ஆகி நம்ம சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்ஸ்டா மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் கூட நீங்கள் இந்த சேனல்ஸ் ஆல்ரெடி நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதிலே கூட நீங்கள் போஸ்ட் பண்ணி அதுலேயும் சேல்ஸ் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் சேல்ஸ் பண்ணலாம். நிறைய சோஷியல் பிளாட்ஃபார்ம் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து அதன் மூலிமா வந்து ஏர்ன் பண்ணலாம்.
ஸோ நம்ம வீட்டில் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதன் மூலயமா வந்து ஏர்ன் பண்ணணும். ஸோ பொண்ணுங்க வந்து எப்போவுமே சுயமாக வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து தானாகவே வந்து க்ரியேட் ஆகும். ஸோ யாரையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாரோட கையுமே வந்து நம்ம எதிர்பார்க்காம நம்ம வந்து ஓனாக வந்து இன்கம் வந்து கெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கணும். நான் வந்து எப்போது ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டேன்னா வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தான். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு செவன் மந்த்ஸ் இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. ஸோ எதை கற்றுக்கலாம் அப்படின்னு தேடும்போது ஃபஸ்ட்டு நான் ஆரி ஒர்க் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ ஆரி ஒர்க் வந்து மெட்டீரியல் வாங்க வந்து காஸ்ட் அதிகமாகும் அப்படின்னு யோசித்து, அதுக்கப்புறம் சரி டைலரிங் மிஷின் வந்து வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை அதை வச்சு ஏதாவது கற்றுக்கலாமே அப்படின்ட்டு டைலரிங் கிளாஸ்க்கு போனேன். வீட்டு பக்கத்துலேயே தான் போனேன். நான் போனப்போ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தாங்க. ஒரு அக்கா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பேசிக் மட்டும், அட்வான்ஸ் எல்லாம் கிடையாது. பேசிக் மட்டும் ஒன் மந்த்துக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ அப்படி தான் போய் நான் கற்றுக்கிட்டேன். நம்மளுக்கு வந்து என்ன கற்றுக்கணுமோ அதை வந்து நம்ம அவங்கக்கிட்ட சொன்னோன்னா அதை நம் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் ப்ளவுஸும் சுடிதாரும் கற்றுக்கிட்டேன். நான் வந்து எடுத்தோடனே வந்து கடைலாம் வச்சு ஸ்டார்ட் பண்ணலைங்க. வீட்டில் இருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து எங்கள் பாட்டி தான் கொடுத்தாங்க. ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து நிறையா ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து நான் மிஸ்டேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம வந்து தைக்க தைக்க தான் வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்க வந்து பழகிக்குவோம். என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தைக்கலாம், தைச்சிட்டு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோங்கிறத நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளி வெளியிலேருந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டில் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலேருந்து ஆர்ட்ரு வர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து நான் சரி கடை ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கிறப்போ திரும்பவும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வரது வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி கடை ஓப்பன் பண்ணி ட்ரெஸ் வருமோ வராதா, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டிலேருந்தே ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். அப்போவுமே எனக்கு ட்ரெஸ் வரல. அதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டுருந்துச்சி. ஒரு ஒன் இயராக வந்து ஸ்டிச்சிங்கே நான் விட்டுட்டேன். திரும்பவும் இங்கே ஊருக்கு வந்து திரும்பவும் வந்து மிஷின் கொண்டாந்து இங்கே வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு வந்து இங்கே இருக்கவங்கெல்லாம் ப்ளவுஸ் தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களுமே வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒரு தொழிலை வந்து கற்றுக்கோங்க, கற்று வச்சுக்கோங்க. இப்போ இல்லைனாலுமே நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேங்க, இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் வந்து தொடர்ந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.